வணக்கம் நண்பர்களே. சென்ற காணொலியில் நம்ம இந்த இரவு உணவை எப்படி சாப்பிடணும், சரியான முறையில் சாப்பிட்டா எப்படி நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதில் நிறைய இன்னொரு முக்கியமான கேள்வி இருக்குது. night shift வேலை பார்க்குறவங்க எப்படி அவங்களுடைய உணவை வந்து பிளான் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி. சரிங்களா? இப்போ நிறைய நண்பர்கள் night shift வேலை பார்க்குறாங்க. இப்போ எங்கள் மருத்துவத்துறையிலே எவ்வளோ பேர் ஸ்டாஃப், டாக்டர்ஸ் எல்லாமே night shift வேலைங்கிறது ரொம்ப சகஜம். ஸோ night shift வேலை பார்க்குறவங்க பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க, சொல்லுவாங்க, சார் நான் night shift போனதுலேருந்து தான் சார் என்னோடய வாழ்க்கையே மாறிப்போச்சு, தலைகீழாக மாறிடுச்சு, அதனால தான் எனக்கு பிரச்சனையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா night shift வேலை உண்மையாக அந்தளவுக்கு பிரச்சனையாக? சரியான உணவு முறை எடுத்து அதை நம்ம சரி பண்ண முடியுமா? நம்ம எப்போ பார்த்தாலும் சூழ்நிலைகளையே குற்றம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அறிவை சரியாக பயன்படுத்தி சரியான முடிவுகளை எடுத்தோம் அப்படின்னா நாம் வந்து அந்த பிரச்சனையே நமக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக நம்ம செயல்படவும் முடியும். ஸோ night shift workers எப்படியான உணவை சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். சென்ற காணொலியில் நம்ம இரவு உணவு ஏன் பிரச்சனை, எப்படி இந்த சர்க்காடியன் ரிதம் இரவு உணவு எடுக்கும் பொழுது பாதிக்கப்படுது, இரவு உணவு போது என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னும், அதே இரவு உணவை சரியான முறையில் எடுத்தால் என்னென்ன நன்மைகள் வருது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ ஒரு இரவு உணவை சரியான முறையில் எப்படி எடுக்கணுங்கிறதையும் நம்ம சென்ற காணொலியில் பார்த்தோம். பார்க்காதவங்க கட்டாயம் அந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நமது உடல் வந்து பார்த்திங்கன்னா காலையில் சூரியன் உதிச்சு சாயங்காலம் சூரியன் மறையத்துக்குள்ளே ஓரளவுக்கு உணவுகளை சாப்பிட்டு பழக்கம் பண்ணி வச்சுருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சர்க்காடியன் ரிதம் செயல்படுது. நம்ம வெளிச்சம் மறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம சில ஹார்மோன்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிடுது. அதனால் உங்களுக்கு இரவு லேட்டாக சாப்பிட்றது சில பிரச்சனைகளை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் அதே சமயத்தில் நம்ம கரெக்டான உணவை நம்ம பிளான் பண்ணி எடுத்தோம்னா அது நன்மைகளும் பயக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் இந்த சர்க்காடியன் ரிதம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுப்ரா கயாஸ்மேட்டிக் நியூக்ளியஸ், இது சம்மந்தமான சில ஹார்மோனல் விஷயங்கள். சரி, ஸோ அப்போ ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ்க்கு என்ன பிரச்சனை? அதாவது இரவு உணவு சாப்பிட்டா பிரச்சனை. இப்போ ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ்க்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸுக்கு நிறைய விதமான உங்களுக்கு உடல்நலக் கோளாறுகள் அதிகமாக இருக்கிறதா நிறைய ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுது. பெரிய மெட்டா அனாலிசிஸ்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது நிறைய ஆராய்ச்சிகளோட கூட்டு முடிவுகள் அதெல்லாம் வந்து பண்ணி பார்க்கும் பொழுது night shift ஒர்க்கர்ஸ்க்கு மற்ற மக்களை விட 25% உங்களுக்கு உடல் பருமன் வரத்துக்கான வாய்ப்பு அதிகம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வயிறு தொப்பை வரத்துக்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட 35% மற்ற மக்களோட அதிகம். அதுலேயும் பர்மனண்ட் night shift workers ரொட்டேஷனில் போகிறவங்க, சரிங்களா, அவங்கள கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. ரொட்டேஷனில் ஷிஃப்ட் டியூட்டி பார்க்குறவங்களோட பர்மனெண்ட்டாக night shift வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த பிரச்சனை இன்னும் மேலும் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம், இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை சார்ந்த நிறைய விஷயங்கள், அதாவது ரத்தத்தில் ட்ரைகிளிசரைடு கொழுப்பு, கொலஸ்ட்ரால் இல்லைங்க, ட்ரைகிளிசரைடு கொழுப்பு அதிகமாக இருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பக்கட்ட சர்க்கரை நிலை, இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ்னு சொல்லுவோம் அல்லது ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம்.
ஆரம்பக்கட்ட சர்க்கரை நிலை வந்து அதிகமாக இருந்திருக்கு, இந்த ஃபேட்டி லிவர் அந்த மாதிரி அதிகமாக இருந்திருக்கு, பெண்களுக்கு PCOD மாதிரியான இன்சுலின் எதிர்ப்பு தன்மை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருந்திருக்கு. இது எல்லாமே night shift வேலை பார்க்குறவங்களுக்கு மற்ற பகல் ஷிஃப்ட் வேலை பார்க்குறவங்களோட அதிகமாக இருக்குது அப்படின்னு தெள்ள தெளிவாக ஆராய்ச்சிகளில் நிரூபணமாயிருக்கு. அப்போ இதற்கான தீர்வு என்ன? night shift வேலைகள்லாம் நிறுத்திடணுமா? அப்போ ராத்திரி ஹாஸ்பிட்டல்லாம் இழுத்து மூடிடலாமா? நைட்டு ஏதாவது யாருக்கா உடம்பு முடியலன்னா இல்லை காலையில் வாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை தீயணைப்புத்துறை வீரர்கள் இருக்காங்க, நம்ம போலீஸ் நண்பர்கள் இருக்காங்க, எவ்வளோ வேலைகள் நைட்டு இல்லை அப்படின்னா இயங்காது இல்லையா? அப்போ யாராவது இந்த வேலையை பார்த்து தான் ஆகணும். அப்போ எப்படி night shift workers சரியான உணவை சாப்பிடுவது சொல்கிறேன். முதல்ல night shift ஒர்க்கர் சில தவறான புரிதல்கள், தவறான பழக்கங்களை விடணும். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நைட்லாம் முழிச்சிருக்கோம், இப்போ பகலில் முழிச்சிருக்கோம், 3 வேளை சாப்பிட்றோம். அதனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போ நைட்டு முழிச்சிருக்கோம்னா ஒரு 3-4 வேளை சாப்பிடணும்ல, அப்புறம் நைட்டு ஒரு 7-8 மணிக்கு சாப்பிட்டுட்டு ஷிஃப்ட்டுக்கு போகிறது, அப்புறம் அங்கே போய் ஒரு 10 மணிக்கு ஒரு காஃபி 2 பிஸ்கட்டு, அப்புறம் 12 மணி அப்படியே தூக்கலாம் வரும், அப்போ இன்னொரு காஃபி சாப்பிட்டு ஏதாவது ஒன்று, அப்புறம் ஒரு பெரிய ஸ்நாக், அதாவது கிட்டத்தட்ட ஒரு உணவுக்கு சமமான ஒரு ஸ்நாக் எடுத்துகிட்டு போயிட்டு 12 ஒரு 2 மணிக்கு சாப்பிட்றது, அப்புறம் காலையில் எல்லாம் தூக்கம் அப்படியெல்லாம் முடிச்சு ஒரு 6 மணிக்கு வரும்போது மறுபடியும் ஏதாவது ஒன்று சாப்பிட்டு வருது. கிட்டத்தட்ட நைட் ஷிஃப்ட்டுக்கு பெரும்பாலும் என்னோடய பேஷண்ட்ஸ் எல்லாம் நம்ம விசாரிக்கும் பொழுது இதுதான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நைட்டே ஒரு 2 வேளை 3 வேளை அப்படியே ஒரு உணவு ஸ்நாக்ஸ் அதெல்லாம் கலந்து சாப்பிட்றாங்க. நிறைய பேர் உணவே 12 1 மணிக்கெலாம் சாப்பிட்றதா வந்து சொல்கிறாங்க. ஸோ இது முதல்ல அவசியமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்படியே உணவு வந்து நம்ம உடம்புக்கு வந்து அப்படியே உள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, சரிங்களா? அப்படியே சப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி அப்படியே உடம்பு எனர்ஜி இல்லாமல் ஆஃப் ஆயிரும்னு நினைக்கிறாங்க. ஸோ அடிப்படை ஒரு ஃபிசியாலஜி தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க, ஒன்றும் இல்லை. நம்ம உடம்பு நம்ம இப்போ நார்மலாக இப்போ நைட் வந்து படுத்து தூங்குறோம், காலையில் எந்திரிக்கிறோம், 12 மணி நேரம் டிஃபால்ட்டாகவே விரதம் தானே இருக்கும். எப்படி நம்ம உடம்புக்கு எரிசக்தி நடக்குது? தூங்குறதுனால எரிசக்தி தேவைப்படாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் தூங்கிட்டு இருந்தால் நார்மல் முழிச்சிருக்கும் போது இருக்கிறத விட ஒரு 30% எரிசக்தி கம்மியாக செலவாகும், அவ்வளோதான். மற்றபடி ஹார்ட்டு, மூளை, சரிங்களா, கிட்னி, லிவர் எல்லாமே வேலை பார்த்துட்டு தானே இருக்குது. ஸோ அதனால் எரிசக்தி எப்பவும் தேவை தான். அப்போ அதுக்கு எங்கேருந்து எரிசக்தி கிடைக்குதுன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு நம்ம கல்லீரலில் கிளைக்கோஜன் அப்படின்னு சேமித்து வச்சுருக்கோங்க. இந்த கிளைக்கோஜன் வந்து மீண்டும் இந்த நைட் டைமில் மீண்டும் அது எரிசக்தியாக மாறி நமக்கு எனர்ஜி கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஒரு பைக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த பைக்கில் பெட்ரோல் டேங்க்குன்னே ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து நீங்கள் ஒரு கையில் ஒரு கேனை வச்சுக்கிட்டு, ஒரு பெட்ரோல் கேனை வச்சுக்கிட்டு, சரிங்களா, என்ஜின்குள்ளே அப்படியே வண்டி ஓட ஓட ஊற்றிக்கிட்டே போகணும், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் ஓடும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அப்படி இல்லை இல்லைங்களா? ஒரு வண்டியில் எப்படி இருக்குது, ஒரு டேங்க் இருக்குது, நம்ம டேங்க்கில் நிரப்பி வச்சுக்கிறோம் ஒரு 10 லிட்ரு 15 லிட்ரு, அப்புறம் அது ஒரு சில 100 கிலோமீட்டர் வரைக்கும் அது தாங்குது, அப்புறம் மறுபடியும் நம்ம டேங்க் நிரப்பினா போதும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இரவு வந்து ஒரு 7 மணிக்கு 8 மணிக்குள்ளார உங்கள் உணவை முடிச்சுட்டு விட்டுட்டிங்கனாவே அடுத்த நாள் காலையில் வரைக்கும் ஆக்சுவலாக உங்களுக்கு உணவு தேவையே இல்லை. ஸோ முழிச்சிருக்கிறதுனால நம்ம உணவு வேணும்னு நம்ம மைண்டு நினைக்குது, அவ்வளோதானே ஒழிய உண்மையாக உணவு தேவையே இல்லை. தீயணைப்புத்துறை வீரர்களில் ஒரு அருமையான ஒரு ஸ்டடி பண்ணி பார்த்தாங்க. என்ன பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா, தீயணைப்புத்துறை வீரர்களை ஒரு 2 வகையாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒரு குரூப்பை வந்து எப்பவும் போல் சாப்பிட சொல்லிட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 14 மணி நேரம் வந்து சாப்பிட்ற டைம் இருந்திருக்கு. ஸோ அதாவது அப்படியே காலையில் எல்லாம் சாப்பிட ஆரம்பித்து நைட்டு ஒரு 10-12 மணி வரைக்கும்லாம் சாப்பிட்ருக்காங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்லிட்டாங்கன்னா, காலைல ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 7, 7:30க்கு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் night shift பார்க்குறவங்களும் இரவு உணவு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு குரூப்பையும் ஒப்பிட்டு பார்த்துருக்காங்க. எந்த குரூப்பில் ஒரு 7-8 மணிக்குள்ளார சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில் 6 மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிடாமல் இருந்தாங்களோ, அந்த கம்ப்ளீட் விரதம் இருந்தாங்களோ, அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக பிபி குறைஞ்சிருக்கு, பிளட் சுகர் வந்து நார்மலாக இருக்குது, அப்புறம் கொலஸ்ட்ரால் அந்த முக்கியமாக அந்த ட்ரைக்ளிசரைடு அளவு நார்மலாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சிகள் நிரூபணமாயிருக்கு. ஆனால் இதே இன்னொரு குரூப் இருந்தாங்க இல்லைங்களா, ஃபுல்லாக அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது நைட்டெல்லாம், அவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஆக்சுவலாக அதிகமானதாகவும் உங்களுக்கு ஆராய்ச்சி முடிவில் தெரிய வந்திருக்கு. ஸோ இதுதாங்க விஷயம். அதாவது நீங்கள் சாப்பிடும் நேரத்தை, நீங்கள் நைட் ஷிஃப்ட்டே போகிறதா இருந்தாலும் ஒரு 7-8 மணிக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் 7 மணி அல்லது 8 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு night shift போயிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காலையில் சாப்பிட்டா போதும், நடுவில் பெரிதாக உணவு தேவையில்லை. அதிலும் ரொம்ப முக்கியமாக இரவு 12 மணிலேருந்து காலையில் 6 மணிக்குள்ளே தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. அப்படியே உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு சாயங்காலம் ஒரு 6-7 மணிக்கே சாப்பிட்டு நீங்கள் போயிட்டீங்க, அப்படி ரொம்ப பசிக்குதுன்னா மேபி ஒரு 10 மணிக்கு ஏதாவது ஒரு புரதம் மிகுந்த உணவுகளை ஸ்நாக்ஸ் ஆகி இதை எடுத்துக்கலாம். அந்த இரவு உணவே கரெக்டாக இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, போன வீடியோவில் சொன்ன விஷயந்தான். அதாவது இரவு உணவு பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அது என்ன மாதிரியான உணவுங்கிறது தான் பிரச்சனை, சரிங்களா? இரவு உணவே பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம புத்தாலித்தனமாக யோசிச்சோம்னா சரியான உணவை தேர்ந்தெடுத்தோம்னா இரவு உணவே நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இரவு உணவு வந்து புரதம் மிகுந்த உணவுகள். ஸோ ஒன்றா ஃபுல் புரோட்டீன் உணவுகளை எடுத்துக்கோங்க, சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு, அல்லது வந்து ஒரு சைவமாக இருந்தால் ஒரு சுண்டல், அல்லது ஒரு பன்னீர், காளான், அந்த மாதிரி ஃபுல் புரோட்டீன் உணவுகள், அல்லது கொஞ்சம் கொஞ்சம் மாவுச்சத்தோட நிறைய புரதங்கள் இருக்கிற மாதிரி சும்மா ஒரு சப்பாத்தி வித்து ஒரு பவுல் சிக்கன், ஒரு தோசை ப்ளஸ் ஒரு பவுல் சுண்டல், சரிங்களா, ஒரு பன்னீர் நல்லா வச்சு கிரேவி பண்ணி அது கூட சும்மா ஒரு சப்பாத்தி 2 சப்பாத்தி அதிகமாக அதிகபட்சம் இந்த மாதிரி, இல்லை ஒரு 2-3 முட்டைகளோடு சேர்ந்து சும்மா ஒரு தோசை அல்லது ஒரு 2 இட்லி, அந்த மாதிரி லிமிட்டடான மாவுச்சத்து இருக்கிற மாதிரி ஒரு உணவை எடுத்துகிட்டு கொஞ்சம் காய்கறிகள் எடுத்துக்கிட்டீங்க, நல்லா ஃபில் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே நைட்டு பெரிதாக பசி இருக்காது. ஏன்னா மாவுச்சத்து 2லேருந்து 3 மணி நேரத்தில் அது காலியாகிடும் எரிசக்தி. ஆனால் புரதங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே பசி தாங்கும், உங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக வந்து நல்ல பசி தாங்கும். ஸோ அதனால் எப்போவுமே நைட்டு நல்ல புரதங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மையாக நைட்டெல்லாம் பசியே வராது. ஸோ இதை வந்து முதல்ல பின்பற்ற ஆரம்பிங்க. நைட்டு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிருங்க. ரெண்டாவது, அந்த சாப்பிட்ற உணவு வந்து புரதங்கள் அதிகமாகவும் மாவுச்சத்து எவ்வளோ குறைவாக முடியுமோ அவ்வளோ குறைவாகவும், கொஞ்சம் காய்கறிகள்லாம் நிறையா இருக்கிற மாதிரி வயிறு ஃபில்லிங் ஆகிற மாதிரி நல்லா ஒரு பவுல் நல்ல வெள்ளரிக்காய், கேரட்டு, இனிப்பு கம்மியான பழங்கள், கொய்யாக்காய், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நல்லா சாப்பிட்டு போயிடுங்க. அதுக்கு மேலே பசிச்சதுன்னா ஸ்நாக்ஸுக்கு வந்து காய்கறிகள் அல்லது இனிப்பு கம்மியான பழங்கள் அதை வச்சுக்கோங்க. இதே மாதிரி தான் வெள்ளரிக்காய், கேரட்டு, இது நட்ஸு வச்சுக்கலாம். ஸோ அருமையான ஸ்நாக் உங்களுக்கு நட்ஸு, சரிங்களா? ஒரு சாதாரண வேர்க்கடலையிலேருந்து ஒரு முந்திரி, பாதாம், அந்த மாதிரி நட்ஸை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் ஸ்நாக்ஸ்ன்னு எடுத்துகிட்டு போகிறதே நட்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பழங்கள், அப்புறம் அதே இந்த வெள்ளரிக்காய், கேரட், இந்த மாதிரியான விஷயங்களை ஸ்நாக்ஸாக எடுத்துகிட்டு போய்ங்க. அப்படி ஏதாவது 10-11 மணிக்கு பசிச்சதுன்னா ஒரு 25-30 கிராம் நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் கிடையாதுங்க, நட்ஸு, சரிங்களா? பேரிச்சம்பழம், உலர் திராட்சை இல்லை, அது கொஞ்சம் சர்க்கரை அதிகம். ஸோ நார்மல் நட்ஸு, மேபி ஒரு பழம் வச்சுக்கலாம், ஒரு வெள்ளரிக்காய், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரட்டு, இதை அப்படியே கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 25-30 கிராம் வேர்க்கடலை, பாதாம் சாப்பிட்டு கொஞ்சம் வந்து இந்த பழங்கள், காய்கறிகள் சாப்பிட்டிங்கனாவே உங்களுக்கு ஆக்சுவலி இரவு உணவும் நம்ம நல்லதாக புரதங்கள் சாப்பிட்ருக்கறனால நைட்டெல்லாம் பசி இருக்காது. 12 மணிக்கு மேலே தண்ணி தவிர எதுவும் குடிக்காதீங்க. தண்ணி அதிகமாக குடித்தாவே வந்து உங்களுக்கு பெரிதாக பசி இருக்காது. நிறைய டைம் நைட் உட்காந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க. சும்மா ஐடி ஆஃபீஸெல்லாம் எப்பவுமே அப்படியே ஃபுட்டு அவைலபிளாக இருக்கும் நிறைய இடங்கள்ல, அப்படியே கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப மோசமான பழக்கம். நைட்டு காஃபிலாம் குடிக்காதீங்க. அப்படியே காஃபி, இன்ஃபேக்ட் உங்களுக்கு காஃபி குடிக்கணும்னா பிளாக் காஃபி வித்தவுட் சுகர் அல்லது பிளாக் டீ வித்தவுட் சுகர் அந்த மாதிரி குடிச்சுங்க. இப்போ தண்ணி உங்களுக்கு அடிக்குவேட் ஹைட்ரேஷன் இருந்தாலே உங்களுக்கு வந்து பெரிதாக பசி இருக்காது. ஸோ 12 to 6 சாப்பிடாதீங்க. நைட்டு ஒரு 7-8 மணிக்குள்ளே ஒரு நல்ல புரதம் மிகுந்த உணவுகளாக எடுத்துக்கங்க. ஸ்நாக்ஸ் வேணும்னா நட்ஸு, பழங்கள், காய்கறிகள் எடுத்துங்க. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்த நாள் 6 மணிக்கு மேலே அப்புறம் நீங்கள் அங்கே வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் வந்து மறுபடியும் ஏதாவது தூங்குவீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு நார்மலான உங்களுக்கு பிடிச்ச நார்மல் உணவுகளை சாப்பிட்டு படுத்தீங்க அப்படின்னாவே ஆக்சுவலாக இதே உங்கள் நைட் ஷிஃப்ட்டுனால் உங்களுக்கு எந்த விதமான உடல்நல பாதிப்புகள் ஏற்படாமல், அதே சமயத்தில் ஈவன் உங்களுக்கு ஒரு பிரச்சனையே இருக்குன்னா கூட அதை சரி பண்ணுறதுக்கு கூட இந்த உணவு முறை வந்து உதவும். ஸோ இதை ஞாபகம் வச்சுட்டு இதை கரெக்டாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் நலம், ஆரோக்கியம் நாம் இந்த நைட் ஷிஃப்ட் ஒர்க்குனால கெடாமல் நாம் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த காணொலி கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் தொடர்ந்து நல்ல விஷயங்கள் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.